வார்த்தை சொன்னால் போதும், என் ஊழியன் குணமடைவான், என் ஊழியன் குணமடைவான். இயேசுவே, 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 இயேசுவே.
Lord, I am not worthy to have you come under my roof, but only say the word. Matthew எட்டு எட்டு. ஆண்டவரே, நீர் என் வீட்டிற்குள் அடியெடுத்து வைக்க நான் தகுதியற்றவன், ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, He is there when I need a word of comfort. He is there. When I struggle beneath a burden, He is there. When the blue skies turn to gray and I cannot find my way, at the closing of the day, He is there. When I cannot face tomorrow, He is there. When my life is filled with sorrow, He is there. He is there when I dread the coming dawn, He is there. When it seems I can't go on, He is there. When my hope is almost gone, He is there. Will God. அருமையான ஒரு பட்டியல். இயேசு நம்மோடு இருக்கிறார். இந்த நினைவு, இந்த விசுவாசம் நமக்கு எத்தகைய சூழ்நிலையிலும் தைரியத்துடன், விசுவாசத்துடன், நம்பிக்கையுடன், தளரா முயற்சியுடன் நம்முடைய செயல்பாட்டினை செய்ய முடியும். அடுத்த மாதத்துக்கான திருப்பலியை செலுத்துவதற்கு வந்த பொழுது மிகவும் சோர்ந்து போய் விரக்தியிலே இருந்தார் ஃபாதர். ஒன்றும் நடக்கவில்லை, இன்னும் அதிகமாக பிரச்சனைகளும் சோதனைகளும் என்னை அழுத்துகின்றன. இப்பொழுது இந்த வார்த்தைகளை சொன்னேன். இப்பொழுதுதான் இன்னும் அதிகமாக நம்பிக்கையுடனும் விசுவாசத்துடனும் இயேசு என்னோடு இருக்கிறார் என்று நம்புங்கள், விசுவசியுங்கள். எந்த விசுவாசமுள்ள ஜெபமும் வீணாக போகாது.
என்று அவரை தேற்றி அனுப்பினேன். ஆனால் அது கடினம். எல்லா வகையான வழிகளும் அடைக்கப்பட்டு எந்த வகையிலும் செல்வதற்கு முடியவில்லை என்ற ஒரு அவநம்பிக்கையின் மத்தியிலே வாழ்வது என்பது மிக கடினம். ஒருவருக்கு இரண்டு கால்களும் இல்லை. அந்த இரண்டு கால்களுக்கு பதிலாக மருத்துவ சிகிச்சையினால் குச்சியை வைத்துக்கொண்டு நடக்கின்றார். இவர்களுக்கெல்லாம் எத்தகைய நம்பிக்கை அவர்களை உந்தி தள்ளுகிறது. மற்றவர்களைப் போல் என்னால் நடக்க முடியாது என்று சூம்பி வீட்டுக்குள் முடங்கி இருக்கிறார்களா? இல்லை. கால் இல்லை என்பதினால் என்னால் பயணம் செய்ய முடியாதா? கை இல்லை என்றால் என்னால் வேலை செய்ய முடியாதா? கால்களினால் எழுதுபவர்களை நாம் அடிக்கடி பார்த்திருக்கிறோம். இவர்களுக்கெல்லாம் இந்த உந்துதல் சக்தியை தருபவர் இறைவன். அத்தகைய ஒரு நம்பிக்கை விசுவாசம் இருத்தல் வேண்டும் என்பதற்காக இன்றைய நற்செய்தியிலே இந்த நூற்றுவர் தலைவனுடைய நிகழ்ச்சி நமக்கு கொடுக்கப்படுகிறது. இந்த நூற்றுவர் தலைவன் ஒரு ஜென்டைல், வேறு இனத்தவர், யூத குலத்தவர் அல்ல. இயேசு அற்புதங்களை செய்தவர், அற்புதங்கள் செய்யும் போது பார்த்தவர் அல்ல. எந்த அற்புதத்தையும் அவர் பார்த்தவர் அல்ல. இயேசு போதித்ததை கேட்டிருப்பாரா என்றால் தெரியாது. ஆனால் ஒன்று மட்டும் அவருடைய உள்ளத்தில் இருந்தது, இந்த இயேசு என்னுடைய பிரச்சனையை இன்னும் அதிகமாக என்னுடைய ஊழியக்காரன், என்னுடன் வேலை செய்கின்றவன், எனக்கு அடியில் இருப்பவனுடைய இந்த நிலைமையை மாற்றக்கூடியவர் என்பதை தெள்ளத் தெளிவாக புரிந்திருந்தது ஒன்று. இரண்டாவது, இயேசு தன்னுடைய வீட்டிற்கு வந்து அவன் தலை மீது கையை வைத்து ஆசீர்வதித்து அவனுக்கு சுகமளிக்க வேண்டும் என்று எதிர்பார்த்தவரும் அல்ல. அந்த நம்பிக்கையோடு இங்கிருந்து ஒரு வார்த்தை சொல்லும் குணம் பெறுவான் என்ற நம்பிக்கையோடு கேட்ட பொழுது இயேசு அவனுடைய விசுவாசத்தை பாராட்டினார். இஸ்ராயலரிடம் கூட இப்படிப்பட்ட விசுவாசத்தை பார்க்கவில்லை. ஒவ்வொரு நாளும் திருப்பலியிலே அந்த நூற்றுவர் தலைவருடைய வார்த்தைகளை சொல்லி நாம் நன்மை வாங்க வருகிறோம். ஆண்டவரே, தேவரீர் இல்லத்தில் வர நான் தகுதியற்றவன், ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும், எனது ஆன்மா குணமடையும் என்று அந்த நூற்றுவர் தலைவர் சொன்ன வார்த்தைகளைத்தான் சொல்லி நாம் நன்மை வாங்குகிறோம். It is love that makes faith, not faith love. இந்த அன்பின் தன்மை இருந்தால்தான், அன்பின் தன்மை என்று சொல்லும் பொழுது அதனுள் இருக்கக்கூடியது நம்பிக்கை, அதனுள் இருக்கக்கூடியது ஆழ்ந்த பற்று, அவைகள்தான் நம்பிக்கையை உருவாக்குகிறது. ஆக இயேசுவின் மீது இவர் கொண்டிருந்த அன்பு, சாதாரணமான ஒரு கண்ணோட்டம் என்னவாக இருக்கும்? இயேசு ஒரு யூதன், நான் ஒரு ரோமை சிட்டிசன், நான் போய் அந்த யூதனிடம் போய் கேட்பதா? அவர் ஒரு தெருப்போதகன், ஸ்ட்ரீட் பிரீச்சர், அவரிடம் போய் நான் என்னுடைய வேலையாளுக்காக கெஞ்சி கேட்பதா என்ற மமதையோ ஈகோ என்று சொல்லக்கூடிய தன்மையோ இல்லாமல் அவன் துணிந்து பணிந்து இயேசுவிடம் வந்து இந்த வார்த்தைகளை சொல்லும் பொழுது எவ்வளவு பணிவோடு இருந்திருக்க வேண்டும். அந்த பணிவுதான் அவனுக்கு இந்த புதுமையை செய்வதற்குரிய தகுதியை பெற்றுத் தருகிறது. இந்த பணிவான தன்மையிலே தன்னுடைய அன்பை காட்டி விசுவாசத்துக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக விளங்குபவர் இந்த நூற்றுவர் தலைவன். தேவாரத்திலிருந்து ஒரு சில வார்த்தைகள். எல்லா உலகமும் ஆனாய் நீயே, ஏகம்பம் மேவி இருந்தாய் நீயே, நல்லாரை நன்மை அறிவாய் நீயே, ஞானச் சுடர் விளக்காய் நின்றாய் நீயே, பொல்லா வினைகள் அறுப்பாய் நீயே, புகழ் சேவடி என்மேல் வைத்தாய் நீயே, செல்வாய செல்வம் தருவாய் நீயே, செம்பொற் ஜோதி நீயே. எல்லா உலகமும் இருக்கின்ற நிரம்பி இருக்கின்ற இறைவன் நீ. ஏகம்பம் மேவி இருந்தாய். ஏகம் என்றால் ஒன்று, எல்லாவற்றுக்கும் ஒன்றாக இருக்கக்கூடிய ஒரே கடவுளாக இருக்கிறாய். நல்லாரை நன்மை அறிவாய் நீ, நன்மைத்தனத்தை அறிவாய். உள்ளத்தின் ஆழத்திலே இருக்கக்கூடிய நன்மைத்தனம், வெளியிலே ஒன்று உள்ளத்தில் இருக்கிறது அல்ல. அத்தகைய புரட்டையும் அறிபவர். ஞானச்சுடர் விளக்காய் நின்றாய். ஞானங்களுக்கெல்லாம் ஒரு விளக்காக. பொல்லா வினைகள் அறுப்பாய் நீயே. உம்முடைய பெயரை சொன்னால் வினைகள் அறுக்கப்படும், ஒழிக்கப்படும், பேய்கள் ஓடின. ஏன் எங்களை தொலைக்க வந்தாய் என்று கேட்டுக்கொண்டு ஓடியதை நற்செய்தியில் பார்க்கிறோம். புகழ் சேவடி என்மேல் வைத்தாய் நீ.
இந்த நூற்றுவர் தலைவன் மீது எத்தகைய ஒரு புகழை கொடுக்கிறார், ஒரு பாராட்டுதலை தருகிறார். எதற்காக? அவர் கொண்ட இந்த நம்பிக்கைக்காக, விசுவாசத்திற்காக. செல்வாய செல்வம் தருவாய் நீயே. செல்வாய செல்வம் என்று சொன்னால் செல்வங்கள் எல்லாம் கடந்து போகக்கூடியவைகள், பொருட்கள், நம்மிடம் இருக்கக்கூடிய ஆஸ்தி பாஸ்தி, இவைகள் எல்லாம் சென்று கொண்டே இருக்கும், நிலையாக இருக்காது, கரைந்துவிடும், குறைந்துவிடும். ஆனால் குறையாத செல்வம், நிறைந்த செல்வம், நீடித்த செல்வம், அந்த நிலை வாழ்வை தருபவர் நீரே. செம்பொற்சோதியே நீயே. எப்படி பத்தரை மாத்து தங்கம் மின்னுகிறதோ அப்படி மின்னுகின்ற விளக்கு நீ என்று ஆண்டவரை பற்றி சொல்கின்ற வார்த்தைகள். Know that you are not alone. Know that you are not separated, abandoned or useless. You have been called by Christ and you are his living and transparent image. திருச்சபை கூறுகின்ற வார்த்தைகள், நீ தனியாக இல்லை. ஆண்டவருடைய இந்த திருப்பயணத்திலே, ஆண்டவரை நோக்கி விசுவாசத்தின் ஓட்டத்திலே நீ தனியாக இல்லை. உன்னோடு சேர்ந்து இந்த திருச்சபையிலே இப்படிப்பட்ட நிலை வாழ்வை நோக்கி திருப்பயணம் செல்லுகின்ற கூட்டத்தில் நானும் ஒருவனாக இருக்கிறேன் என்ற மனப்பான்மை நமக்கு வேண்டும். தேவதாயிடம் செபிப்போம். முழந்தாள் இருப்போம். Blessed Virgin Mary, Mother of God, Master of Faith, Hope and devoted love, show us how to pray so that we may obtain from the Lord that which is best for us. அருள் நிறைந்த மரியே, இறைவனின் தாயே, விசுவாசத்தின் ராக்கினியே, எங்கள் அன்பும் தேவ சிநேகமும் ஆனவரே, செபிக்க எங்களுக்கு கற்றுத்தாரும். அதனால் மேன்மையானவற்றை நாங்கள் நாடி எங்கள் ஆண்டவரிடம் கேட்டு பெறுவோமாக. அவநம்பிக்கை சூழ்ந்த நிலையிலும் எத்தகைய எதிர்பார்ப்பும் இல்லாத நிலையில் வழிகளெல்லாம் மூடியிருக்கின்ற சூழ்நிலையிலும் நீர் எமக்காக இருக்கின்றீர். நடப்பவைகள் எல்லாம் உம்மிடமிருந்தே வருகின்றன என்று வாழ்க்கையில் ஏற்படுகின்ற பல வகையான ஏற்றத்தாழ்வுகள், துன்ப துயரங்கள், இவைகளுக்கெல்லாம் நீரே எங்களுக்கு ஆறுதல், தேறுதல், எம்மை வழிநடத்துகின்றவர் என்பதை நாங்கள் நம்புகிறோம், விசுவசிக்கின்றோம். இன்னும் அதிகமாக எங்கள் நம்பிக்கையை வளர்த்தருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.